இந்தியாவில் முக்கிய நபர்களுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு பிரிவுகள் என்னென்ன, தமிழ்நாட்டில் யாருக்கெல்லாம் எந்த பிரிவில் பாதுகாப்பு உள்ளிட்ட தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சதீஷ் முருகன். வணக்கம் சதீஷ் முருகன். நமக்கு தெரியும் குடியரசுத் தலைவர், பிரதமருக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு அப்படிங்கிறது. தமிழ்நாட்டில் யார் யாருக்கெல்லாம் பாதுகாப்பு பிரிவுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன? தற்போது ஒய் பிரிவு பாதுகாப்புல எவ்வளவு காவலர்கள் திரு விஜய்க்கு பாதுகாப்பு வழங்குவார்கள்? விவரங்கள் என்ன?
வணக்கம் ஜபஸ்டின். நீங்கள் கூறியது போல பிரதமர், குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் ஆகிய மூன்று பேருக்கு என்எஸ்ஜி, எஸ்பிஜி என்று சொல்லக்கூடிய இரண்டு பிரிவுகள் பாதுகாப்பை வழங்கி வருகின்றன. இவர்கள் தவிர இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு ஆட்சியாளர்கள், அரசு அதிகாரிகள், உயர் பதவியில் இருக்கக்கூடிய நீதிபதிகள், விஞ்ஞானிகளுக்கு ஐந்து பிரிவுகளின் கீழ் இந்தியாவில் மத்திய அரசுடன் சேர்ந்து மாநில அரசும் இந்த பாதுகாப்பு பிரிவுகளை உருவாக்கி பாதுகாப்பை வழங்கி வருகின்றன. நாம் அதில் முதற்கட்டமாக பார்க்க வேண்டுமென்றால் மிகவும் உயர் ரகமாக இருக்கக்கூடிய பாதுகாப்பு பிரிவு என்பது இசட் பிளஸ் பிரிவு என்பதை நாம் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. இந்த இசட் பிளஸ் பாதுகாப்பு பிரிவை பொறுத்தவரையில பத்து கமாண்டோ மத்திய படை வீரர்கள் உள்ளிட்ட முப்பத்தி ஆறு வீரர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் அந்த தலைவருக்கு உடன் பயணிப்பார்கள். இந்த இசட் பிளஸ் பாதுகாப்பை பொறுத்தவரையில தகவல் தொழில்நுட்ப கருவிகள், அவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் உள்ளிட்ட பாதுகாப்பு அம்சங்களுக்கான கருவிகள் என்பது உயர் ரகமான கருவிகளாக இருக்கும். இந்த இசட் பிளஸ் கேட்டகரி இருக்கக்கூடிய தலைவருக்கு துப்பாக்கி தோட்டா துளைக்காத வாகனம், சிக்னல் ஜாமர் என்று சொல்லக்கூடிய தொலைதூர தாக்குதலை தடுக்கும் வாகனம் உள்ளிட்டவை வழங்கப்படும். இது ஒரு சிலருக்கு தான் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவை பொறுத்த தமிழகத்தை பொறுத்தவரையில் இந்த இசட் பிளஸ் பாதுகாப்பு என்பது இதற்கு முன்பாக இருந்த முன்னாள் முதலமைச்சர்கள் ஜெயலலிதா, கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இந்த இரண்டு பேர் தவிர தற்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இசட் பிளஸ்க்கு இணையான பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணம் மத்திய பாதுகாப்பு படை வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடவில்லை. எனினும் அவருக்கு சிக்னல் ஜாமர் மற்றும் துப்பாக்கி தோட்டா துளைக்காத வாகனம் வழங்கப்பட்டிருக்கிறது. இசட் பிரிவை பொறுத்த இசட் பிரிவை பொறுத்தவரையில தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, அதே போல பாஜக தலைவர் அண்ணாமலை ஆகியோருக்கு இந்த இசட் பிரிவு வழங்கப்பட்டிருக்கிறது. இதை அடுத்தபட்டமாக ஒய் பிளஸ் பிரிவு என்பது எடப்பாடி பழனிசாமி அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒய் பிரிவு என்பது தற்பொழுது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒய் பிரிவை பொறுத்தவரையில ஒன்று அல்லது இரண்டு கமாண்டோ வீரர்கள் உள்ளிட்ட எட்டு பேர் இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள். இந்த அனைத்து பிரிவையுமே முடிவு செய்வது மத்திய உள்துறை அமைச்சக அதிகாரிகள். அவர்கள் மாநில அரசுடன் இணைந்து இந்த பிரிவை சேர்ந்த அதிகாரிகளுக்கு அதிகாரிகளுக்கு யார் யாருக்கு எவ்வாறு வழங்க வேண்டும் என்பதை முடிவு செய்வார்கள். ஜபஸ்டின்.
நன்றி சதீஷ் முருகன் உங்களுடைய விவரங்களுக்கு.